Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அடிப்படையில சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்மராசில இருந்து கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஆவணி மாசம் எட்டாம் தேதி தமிழுக்கு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பின் இரவு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கன்னிராசியில இருப்பார். சிம்ம ராசியில இருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு அவர் போறார். கன்னிராசிக்கு அவர் பெயர்ச்சியாகி அந்த நேரத்துல கிரகங்களுடைய அடிப்படையில கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்குங்கிறத முதல்ல ஒரு வாட்டி பார்த்துக்குவோம். அதாவது புதன் லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துல பெயர்ச்சி ஆகிறார். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக வீட்டுல இருக்காரு. சூரியன் சொந்த வீட்டிலேயே இருக்காரு. சுக்கிரன் கேது கன்னில இருக்கு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்ப வீட்டுல இருக்காரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. செவ்வாய் குரு ரிஷப வீட்டுல இருக்காரு. இந்த கடக வீட்டுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வக்ரம் பெற்று தான் இருக்கார். அவர் பெயர்ச்சி ஆகவில்லை. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இவர் பெயர்ச்சியாகி சுக்கிரன் வந்து இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார், சுக்கிரன் அப்படின்னா யாரு, சுக்கிரன்னா என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து சுக்கிரனுடைய பெயர்ச்சியை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா நம்ம வந்து பார்க்கணும். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இந்த கும்பராசி அப்படின்னாலே ஒரு தனித்தன்மை உண்டு. கும்பராசிக்காரர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்குன்னு ஒரு தன்மானத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு நபர்கள்ல முக்கியமானவர். அதனுடைய ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப கலசம். இந்த கும்ப கலசம் வந்து கோயிலினுடைய உச்சியில இருக்கக்கூடியது கும்ப கலசம். அந்த கும்ப கலசத்துக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதையை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நபர்கள் கும்பராசி அன்பர்கள்.
உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் தான். உங்களுக்கு இன்னைக்கு ஜென்ம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. சனியினுடைய தாக்கத்துல நூறு பர்சன்ட் சனியினுடைய தாக்கத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க இன்னைக்கு. இந்த சனியினுடைய தாக்கமாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து சனி பகவான் வந்து வக்ரத்துல இருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் வக்ரம். என்னாத எத்தனை நல்ல விஷயங்கள் பார்த்தாலும் சனி பகவான் வக்ரமா இருக்க வரைக்குமே உங்களுக்கு ஒரு சில மந்தமான சூழ்நிலைகளே நடக்கும். கொஞ்சம் கவனமான சூழ்நிலைகள். வண்டி வாகனம் ஓட்டக்கூடிய ஒரு நபரா இருந்தா கண்டிப்பா கவனம் தேவை. இது கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். அவர் ஏழாம் இடமான கலத்திர ஸ்தானத்துல இருந்து எட்டாம் இடமான அஷ்டம ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து கன்னிராசியில சுக்கிரனுடைய நிலை வந்து அங்க வந்து நீசம் பெறார். அவருடைய நிலை ஜீரோ பர்சன்ட். அப்ப சுக்கிர பகவான் வந்து நீசம் பெறாரு அப்படின்னா என்ன பலன்? சாதகமா இருந்தா என்ன பலன்? பாதகமா இருந்தா என்ன பலன்? ஒரு விதி ஜாதகத்துல ஒரு குழந்தை பிறக்குது, பிறக்கும் போது எழுதக்கூடிய ஒரு ஜாதகம் விதி ஜாதகம். அந்த விதியில கிரகங்களுடைய அமைப்புல எங்கெங்க கிரகங்கள் இருக்கு, அது சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, ஐம்பெரும் பூதங்களுடைய தன்மையிலானதை இயங்குது இந்த பிரபஞ்சமே. இந்த பிரபஞ்சத்துல கிரகங்களுடைய அடிப்படையில கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் நம்மளுடைய உடம்புல படும் பொழுது இது இந்த கதிர்வீச்சு நன்மையை செய்யும், இந்த கதிர்வீச்சு தீமையை செய்யும். இதை வந்து நம்ம முன்னோர்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே வகுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. அதை நம்ம படிச்சுட்டு உங்களுக்கு நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா நம்ம ஒரு கடவுள் எல்லாம் கிடையாது, இதை ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு வழிகாட்டிகள் தான். இந்த வழிகாட்டுதல் பேர்ல வந்து நம்ம சொல்லும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நன்மை தீமைகளை நம்ம சொல்றோம் அப்படின்னா உங்களுடைய விதி ஜாதகத்தை நீங்க பாருங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் அனைத்தும் பொது பலனை. அப்ப இந்த ஜாதகத்துல வந்து பிறக்கும் பொழுது சுக்கிரன் வந்து நல்ல நிலையில இருக்காருன்னா, அதாவது ஒன்பது கிரகத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான தன்மை உண்டு. அந்த தன்மையில சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தா என்ன செய்வார் அதை பார்ப்போம். சுக்கிரன் வந்து ஒருவருக்கு வந்து சாதகமான சூழ்நிலையில ஒரு சுபஸ்தானத்துல ஒருவருக்கு நல்ல நிலையில அமையுது அப்படின்னா லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் அவருக்கு என்ன நிலை அடையும்?
சுக்கிரனாகப்பட்டவர் உலகத்தில் உள்ள ஒரு இன்பங்கள் அனைத்திற்கும் சொந்தக்காரர். சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகட்டான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சுக்கிரன் வந்து ஒரு நல்ல நிலையில அமைது அப்படின்னா ஒரு இதுல காம உணர்வுகள், இந்த உணர்வுக்கு சொந்தக்காரர். அப்ப இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அழகு அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அந்த அழகுக்கு சொந்தக்காரர் சுக்கிரனே ஆவார். அப்ப சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பணம், மெயினா வந்து பணம், ஆடை, ஆபரணம், அலங்காரமான மாளிகை, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வாசனை திரவியங்கள், இது எல்லாமே அவருடைய காரகம் தான். சங்கீதம், பொழுதுபோக்கு, பள்ளி அறை, சுகம், இது எல்லாம் அவருடையதுதான். ஒருவருக்கு சாதகமாக அமைய பெற்றால், லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் என்ன நடக்கும்? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ராஜபோக வாழ்வு, அலங்காரமான மாளிகை, வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், இது எல்லாம் நல்ல நிலையில இருக்கும். எந்த விதமான குறைபாடு இருக்காது. அவருடைய பிறப்பு முதல் இறப்பு முதல் இறப்பு வரை, அந்திம காலம் வரை சகல செல்வத்தோடு செல்வ செழிப்போடு வாழ்வார். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஒருவருக்கு பாதிப்புல வருது, சுக்கிரன் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா சுக்கிரன் வந்து நீசமோ வக்ரமோ அஸ்தமனமோ திதி சூன்யமோ இதுக்குள்ள அகப்படுது அப்படின்னா அவருடைய நிலை எப்படி இருக்கும்? தட்டு தடுமாறி ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னாலே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சூழ்நிலையை முன்னேறி வருவார். சம்பாதிக்கிற காசை இடையில விடுவார், நஷ்டங்களை ஏற்படுத்துவார். அவருடைய வாழ்க்கையில் அந்திம காலம் வரையுமே, ஒரு பிறப்புல இருந்து அந்திம காலம் வரைக்குமே எந்த ஒரு நிம்மதிகளும் இல்லாம வாழ்க்கையில சகல செல்வங்களையும் இழந்து, ஒரு சில நிம்மதிகள்லாம் இழந்து, ஒரு வாடகை வீடு, சுயமா ஒரு வீடு கட்டுறதே வந்து சுக்கிரன் ஒருவருக்கு அமையறதை பொறுத்து தான் சுயமா வீடு கட்டுறதே யோசிக்க முடியும். அப்ப அவருடைய நிலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு கட்ட முடியாம, வண்டி வாகனங்கள் வாங்க முடியாம ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவருக்கு சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில பாதிப்புல இருக்காருன்னு அர்த்தம். அப்ப அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் சாதகமா இருந்தா என்ன பலன், பாதகமா இருந்தா என்ன பலன், இதுதானே நம்ம சொல்றோம். அப்ப அந்த பாதகமா இருக்கும்போது உடல் ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டு உடல் ரீதியா பால்வினை நோய்கள், க நீரழிவு நோய், நீர் சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாம் பாதிக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப பாதிக்கக்கூடியதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பலவீனமானாத்தான் பாதிப்புகளுக்கும் உள்ளாவார். இல்லை அப்படின்னா அப்படி ஒரு இது ஆய்வு ஆக மாட்டார். அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அமையப்பெற்ற நிலையை கொண்டு ஜாதகரினுடைய மனைவியினுடைய சுபாவம் என்ன, ஒரு சுக்கிரன் வந்து சாதகமா அமைய அமையறதை பொறுத்து மனைவியினுடைய சுபாவம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும். நல்லவளா கெட்டவளா, கருப்பா சிகப்பா, நம்மளை எப்படி வழி நடத்துவாங்க, இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய நிலையை கொண்டு ஒருவருடைய தன்மையை அறிய முடியும். அதே மாதிரி ஆணுடைய இதையும் அறிய முடியும் பெண்களுக்கு. நம்ம சுக்கிரனை பத்தி மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அதை பொது பலனா சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம். ஒரு குழந்தை பிறப்புக்கு தேவையான ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆணாக இருந்தால் சுக்கிலம் சுரோனிதம். சுக்கிரன் பாதிப்படைகிறாரு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு கண்டிப்பாக இது பாதிப்பு. குழந்தையே இருக்காது, குழந்தை இது இல்லாம தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அப்ப இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து பாருங்க, அவருடைய ஜாதகத்துல சுக்கிரனாகப்பட்டவர் ஏதோ ஒரு வகையில் பலவீனம் அடைந்திருப்பார். அப்ப பலவீனம் அடைந்திருக்கிறதுக்கான காரணமே அதுதான். சுக்கிரன் நீசமோ வக்ரமோ திதி சூன்யமோ இந்த மாதிரி இருந்தா அப்ப அந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டு. அப்ப இவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனாகப்பட்டவர் எந்த நிலையில் இருக்காருங்கிறத வச்சுதான் ஒரு முடிவை எடுக்க முடியும். அதாவது சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசி குழந்தை, ஒரு குழந்தை பிறக்குது, அதுல கடைசி குழந்தை பிறக்குது அப்படின்னா பரணி பூரம் பூராடத்துல சுக்கிரனுடைய சாரத்துல பிறக்குது அப்படின்னா அது குட்டி சுக்கிரன். அப்ப அந்த குட்டி சுக்கிரனானவர் என்ன பலனை கொடுப்பார்? அதாவது குட்டி சுக்கிரனை வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல உள்ள தனம், தனம்னா பணம், பொன் பொருள் செயற்கை சேதாரங்களை உண்டு பண்ணுவார். அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல சுக்கிரன் வந்து எந்த நிலையில இருக்காரு, சாதகமா இருக்காரா பாதகமா இருக்காரா பார்க்காம ஒரு விஷயத்த சொல்லிடக்கூடாது. அவர் சாதகமா இருந்தா நல்லது செய்வார், பாதகமா இருந்தா கெடுதல்களை செய்வார். அப்ப இதுல எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனாகப்பட்டவர் நீசம் அடைவது என்பது அவ்வளவு ஒரு சிறப்பு அல்ல. ஆனால் இது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் இரண்டுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான், மூணுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான், ரெண்டுமே வந்து நான்காம் இடமான நான்காம் இடத்தில் நான்காம் இடமான ரிஷபராசியிலிருந்து உங்களுடைய அந்த கன்னி ராசியை எட்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார்.
குழந்தை பேர் இல்லாத ஒரு நபர்களுக்கு, இதுவரை குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு கரு உருவாகும். காதல் திருமணங்கள் கைகூடும். உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். ஆழ்மன எண்ணங்கள்லாம் நிறைவேறக்கூடிய இடம் அஞ்சாவது இடம் தான். அப்ப குருவானவர் பார்க்கும் பொழுது பார்வை என்பது மிக சிறந்தது. குரு பார்த்தால் கோடி நன்மை, கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துடும். அடுத்து வந்து உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. பத்து என்பது தொழில் ஸ்தானமாக இருந்தாலும் தொழிலில் முன்னேற்றங்கள், தொழில் புதுசா தொடங்குறது, ஒரு தொழில் பண்றவங்க இன்னொரு தொழில் சேர்த்து செய்யறது, இது எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு. பன்னிரெண்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயஸ்தானமா இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு. ஒன்பது அப்படிங்கிறது பூர்வ பாக்கியஸ்தானம், அப்பாவுடைய ஸ்தானம், இது எல்லாமே ஒன்பது. அப்போ இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஒரு கிரகம் வந்து உச்சம் பெறக்கூடிய நிலை இருநூறு மடங்கு பலனை தரும். சுக்கிரன் உங்களுக்கு உச்சமா வைரத்துல மோதிரத்தை போட்டுருங்க, அது உங்களுக்கு நல்லதை செய்யும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கல்லு அதிர்ஷ்ட கல் இருக்கு, அதை போட்டுக்கலாம், தப்பே கிடையாது. அந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று இருக்காங்கிறத பார்த்துத்தான் போடணும். நீசம் அடையுது அப்படின்னா நீசம் பெற்ற வந்ததை செய்யக்கூடாது. அப்போ உங்களுக்கு வந்து எந்தெந்த கிரகங்கள் எந்த ஒரு ஆட்சி உச்சம் பெறுதோ அதனுடைய அடிப்படையில ஒரு பேர் வச்சா கூட ரொம்ப நல்லது. அந்த பேரை சொல்லி கூப்பிட கூப்பிட உங்களுடைய வாழ்க்கையில் ஆயுள் வளரும். இதுதான் உண்மையான விஷயம். பேரு நட்சத்திரத்துக்காக பேர் வைக்கிறோம், குலதெய்வ நம்ம தெய்வத்தினுடைய சாமி பேருன்னு சொல்லி வைக்கிறோம், என்ன வச்சாலும் சரி, இதுல வந்து ஆட்சி பலம் பெற்றோ இல்லை உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய அடிப்படையில பேர் நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அதை சொல்லி கூப்பிட கூப்பிட உங்களுடைய ஆயுள் வளரும் கண்டிப்பாக. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த கன்னி இந்த கும்பராசி, கும்பராசியில வந்து அவிட்ட நட்சத்திரம், சதயம், பூரட்டாதி. அவிட்டம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாயும் வந்து உங்களுடைய பன்னிரெண்டு உங்களுடைய பார்க்கக்கூடிய பாவகங்கள் குருவோடு சேர்ந்து பார்க்கிறாரு. பூவோடு சேர்ந்தால் நாரும் மணக்கும். குருவோடு சேர்ந்த செவ்வாயும் குருமங்கள யோகத்தோடு உங்களுடைய எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை பார்வையிடுவதனால் வாழ்க்கையில் சகல செல்வத்தோடு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரம் முருகனுடைய நட்சத்திரம். முருகப்பெருமானை வழிபடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உருவாகும், வழி கிடைக்கும். சதய நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம். ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு ராகுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சகலமா பேசக்கூடிய ஒரு நபர்கள், அறிமுகமே இல்லாத ஒரு நபரை கூட பேச்சு மூலியமா தன் ஆற்றல் படுத்தக்கூடிய ஒரு நபர்கள், வியாபாரம், தொழில், மற்ற விஷயங்கள் எல்லாத்துலயுமே கைதேர்ந்தவர்களா இருப்பாங்க ராகுடைய நட்சத்திரக்காரர்கள். அடுத்து பூரட்டாதி.
பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அமைதி குணம் கொண்டவர்கள். அமைதி குணமா இருந்து ஒரு பொருளை சாதிக்கக்கூடியவர்கள், ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடியவர்கள். அந்த விஷயத்துல இருந்து எந்த காரணத்தை கொண்டும் பின் வாங்க மாட்டாங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவர்கள். அவர்கள் குருவினுடைய பார்வை என்பது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது அந்த பார்வைக்கு பலன் உண்டு. அப்ப இந்த மூன்று நட்சத்திரத்துக்குமே ஒரு வாழ்க்கை என்பது சிறப்பான ஒரு உண்டு. நன்றி, வணக்கம்.